ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணேன். இவ்வளோ யூத்தோட இவ்வளோ யூத் வாய்ஸ் இதை கேட்குறப்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. ஒரு பழைய கதை தான் அது, எனக்கு நடந்த கதை. அந்த கதையை சொன்னால் அட்லீஸ்ட் உங்களுக்கு நீங்கள் இன்டர்வியூலாம் கேட்டிருப்பீங்க, இருந்தாலும் அந்த கதையை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னுடைய முதல் படம் சரியாக போகல. நான் வந்து சோர்ந்து போயிருக்கேன். நான் வந்து இயக்குனர் சங்கர் அவர்களிடம் வேலை பார்த்தேன். கமர்ஷியல் உலகத்தினுடைய பெரிய ஒரு இயக்குனர். ஸோ நான் ஃபஸ்ட்டு படம் எடுத்தேன். அந்த படம் வந்து கதையாக ரொம்ப முக்கியமான படம். ஏதோ ஒரு காரணங்களால் அந்த படம் சரியாக போகல. இப்போ என்னை சுற்றி இருக்கிற மொத்த உலகமும் ஒரு கமர்ஷியல் உலகத்துக்குள் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ தான் தில், தூள், சாமி அது போன்ற படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு நாள் ரை நைட்டு வந்து எங்கள் வீட்டில், ஏன்னா எனக்கு அப்போ தேர்ட்டி தேர்ட்டி ஒன் இயர்ஸ் ஆயிடுச்சு, மேரேஜ் ஆகலை அப்படின்னு ஒரு கடுமையான பொருளாதார நெருக்கடி இருந்த காலம். அப்போ நான் ஒரு நாள் ராத்திரி உட்காந்து, நீ எதுக்கு சினிமாவுக்கு வந்த, எதை பார்த்து சினிமாவுக்கு வந்த, எதுக்காக சினிமாவுக்கு வந்த அப்படிங்கிற கேள்வியை எனக்குள்ள நானே கேட்டுக்கிட்டேன். எதுக்கு உன்னை மயிலிறகால் வருட வச்சுச்சு, எது விருதுநகரை விட்டு உன்னை ஓட வச்சு சினிமாக்குள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டுச்சு, எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே சினிமாவில் சாப்பாட்டுக்கு கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் நீ அலைஞ்ச அப்படின்னு நான் யோசிக்கிறப்ப எனக்கு மகேந்திரன் படங்கள், பாலச்சந்தர் அவர்கள் படங்கள், பாரதிராஜா படங்கள், இப்படி ஒரு படம் தான் என்னை இயக்குனர் ஆக்கணும், நல்ல கதையை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துச்சுன்னு ஒரு டைரியில் நான் எழுதினேன். அப்போ கரெக்டாக சென்னையில் ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஃபெஸ்டிவலுக்கு போகிற வாய்ப்பு, சூழ்நிலை, பல்வேறு சந்தர்ப்பங்கள் அமையலை. அந்த காலகட்டம் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகம், குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும் போய் வருகிற ஒரு இடமாக அது இருக்குது. அப்போ டிவிடி, சிடி அந்த மாதிரியான ஒரு கலாச்சாரம் இன்னும் முழுமையாக வராத ஒரு காலகட்டம். உலக சினிமாவை தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியாத ஒரு காலகட்டம். நான் மெட்ராஸ்க்கு வந்தால் பென்னர் படமே பார்த்தேன். ஸோ அப்போ ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடந்துச்சு. அந்த ஃபெஸ்டிவல் முழுக்க அன்னைக்கு ஆறு படம் இருந்துச்சுன்னா ஆறு படத்தையும் பார்ப்பேன் நான். ஆறு படத்தையும் பார்த்து நான் வீட்டுக்கு போய் ஆறு படத்தினுடைய கதையையும் எழுதுவேன். நோட்டில் இன்னைக்கு காலையில் இந்த படம் பார்த்தேன், இந்த கதை எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த கதையில் எனக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு எழுதி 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 அந்த ஃபெஸ்டிவல் மொத்தமும் முடித்தேன். முடித்த பிறகு என்னுடைய பார்வை மொத்தமும் மாறிச்சு. மயிலிறகால மனசை வருடுற ஒரு இன்ஸ்பிரேஷனில் சினிமாக்கு நீ வந்த நீ எக்காரணம் கொண்டும் அது இல்லாத இன்னொரு கதையை இன்னொரு படத்தை பண்ணிடக்கூடாதுங்கிற ரொம்ப ஆழமான ஒரு நோக்கம் என் மனசுக்குள்ளே ஏற்பட்டுச்சு. அப்போ எழுதின கதை தான் வெயில். ஆக்சுவலாக சோ கால்டு இங்கே இண்டஸ்ட்ரி முழுக்க வெற்றி வெற்றி வெற்றின்னு கதாநாயகன் வருகிற ஒரு உலகத்துக்குள் இருந்து முதல் முதல்ல தோல்வியுற்றவனுடைய வாழ்க்கையை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதுவும் அந்த வெயிலோட சூடோட அந்த மனத்தோட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். கண்டிப்பாக அப்போ வந்து முதல் படம் தோற்ற ஒரு இயக்குனருக்கு எந்த கதவுகளும் எப்போதும் திறந்திருக்கவே திறந்திருக்காது. ஸோ இடித்து முட்டி ரத்தம் ஒழுக நின்னா கூட அந்த கதவுகள் திறக்காது நண்பர்களே.
அப்படி இப்போ நினச்சப்ப காதல் படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி வெற்றி அடைஞ்ச பிறகு கடைசி வாய்ப்பு, நாளை காலையில் சங்கர் சார்ட்ட கதை சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. கதை சொல்கிறோம், ஒரு வேளை அவர் பிடிக்கலன்னு சொல்லிட்டாருன்னா ஊருக்கு போயிடலாம். இதுதான் என்னுடைய கடைசி வாய்ப்பாக இருந்தது. நான் வெயில் கதையை அவருக்கு நரேட் பண்ணுறேன். அவருக்கு பிடிச்சிருந்துச்சு. அவர் கம்பெனியில் வித்தியாசமான படங்கள் பண்ண விரும்பினார். அப்போ அவர் சொன்னார், சூர்யா, அர்ஜுன் அப்படி யாரா ஹீரோவா போட்டுட்டு. அப்போ நான் சொன்னேன், விருதுநகரனுடைய திராவிட முகம் பசுபதி மாதிரி ஒருத்தர் வேணும், அவரோட படம் பண்ணுவேன் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வெறியோடு தான் அந்த படத்தை நான் பண்ணி முடித்தேன். அந்த படம் தான் ஃபஸ்ட்டு கேன்ஸில் தமிழ்நாட்டிலேருந்து செலக்ட் ஆன முதல் படம். நம்ப மாட்டீங்க, அந்த படத்துக்கு இருபத்தாறு அவார்டு கிடச்சிச்சு. ஸ்டேட் அவார்டு, நேஷ்னல் அவார்டு, எல்லா அவார்டும் கிடச்சிக்கிட்டே இருந்துச்சு. அவ்வளோ அவார்டு கிடைச்சோன்னே நான் அதுக்கு தகுதியானவனா அப்படிங்கிற கேள்வி எனக்கு வந்துச்சு. அப்போ தான் மறுபடியும் எனக்கு இந்த வேர்ல்டு சினிமா பார்த்த, ஃபெஸ்டிவல் பார்த்த அனுபவம் தான் எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் அன்னைக்கு டாப் ஹீரோஸ் எல்லாற்றிருந்தும் படம் பண்ணுவதற்கான வாய்ப்பு வந்துச்சு. நீ கதையே சொல்ல வேணான்னு கூட வந்துச்சு. ரீமேக் பண்ண வாய்ப்பு வந்துச்சு. என் கையில் ஒரு துளி கை காசு இல்லை. அடுத்த படம் பண்ணுவதற்கு எங்கேயுமே நான் அட்வான்ஸ் வாங்கலை. அங்காடி தெரு அப்படிங்கிற ஒரு ரங்கனா சீட்டை மட்டும் மனசுக்குள்ளே கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த தெருவுக்குள்ளே முன்னும் பின்னுமாக ஒரு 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 வருஷம் நடந்துக்கிட்டே இருந்து ஒரு கதை எழுதினேன். மறுபடியும் கேன்சர் ஸ்க்ரீன் ஆனப்போ ஐங்கரன் கருணாசன் அங்கே வந்திருந்தாங்க. அப்போ அந்த கம்பெனியில் நாலு கமர்ஷியல் படம் நடந்துச்சு. போனால் போகுதுன்னு ஒரு நடந்த படம் தான் அங்காடி தெரு. ஸோ அந்த படம் ஆஸ்காரில் ஃபைனல் ரவுண்டில் பீப்ளி லைவாக அங்காடி தெருவா ஆஸ்காருக்கு போகிற படமாக அந்த படம் இருந்தது. இந்தியன் மனோரமா செலக்ட் ஆச்சு, நிறைய விருதுகள் வாங்கி தந்துச்சு. ஸோ ஒரு ஃபெஸ்டிவல் யாரை உருவாக்குதோ உருவாக்கலையோ எனக்கு தெரில, ஆனால் அப்படி உருவான அந்த ஃபெஸ்டிவலால் உருவான ஒரு ஆள் தான் நான் ஆக்சுவலாக. ஸோ ஃபெஸ்டிவல் யாரோ ஒருவருக்கு ஒரு கதவை திறந்து வைக்கும்னு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன். ஸோ நினைக்கிறேன், அதை நான் ஒவ்வொரு நாள் நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து ரஞ்சிதா வர்றதுக்கு முன்னாடி வந்து தலித் பற்றிய பார்வை, ஜாதி பற்றிய பார்வை, இல்லை அதிகாரம் பற்றிய பார்வை இங்கே தமிழ் சினிமாவில் வேற ஒன்றாக இருந்தது. நிஜமாவே நாகராஜ் மஞ்சுளே வந்த பிறகு, ரஞ்சித் தமிழுக்குள் வந்த பிறகு, மாரி செல்வராஜ் உள்ள நுழைந்த பிறகு நான் வந்து அந்த மொத்த பார்வையும் மாறியது. ஆக்சுவலாக வெயிலில் நான் வந்து ஒரு பன்னி மேய்க்கு வரை வில்லனா சித்தரித்ததுக்கு இந்த மேடையில் நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறேன். ஸோ நாம் சித்தரிக்கிற ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒரு சிறுபான்மையினராக இல்லை தலித்தாக இருந்துவிடக்கூடாது அப்படிங்கிற கூடுதல் கவனம், இருபாலினரத்தை மூன்றாம் பாலினரை எப்படி ட்ரீட் பண்ணணுங்கிற ஒரு கவனத்தை மிக கூர்மையாக ரஞ்சித் தன்னுடைய கமர்ஷியல் படங்கள் வாயிலாக எடுத்து வந்தது மிகவும் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அந்த மாற்றம் வந்து மிக முக்கியமான மாற்றம். மொத்த தமிழ் சினிமாலே அது மாறிடுச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய படத்தில் ஒரு சின்னதாக ஒரு சாலையில் வேலை செய்பவரை குறை சொன்னால் கூட ஃபேஸ்புக்கில் ஒரு பத்து பேர் எழுதுகிற அளவுக்கு அரசியல் படுத்தப்பட்டிருக்குது. கலையினுடைய முக்கியமான வேலையாக நினைப்பது அரசியல் தான் நினைக்கிறேன். அது வந்து அந்த வேலையை மிக சிறப்பாக ரஞ்சித் வந்து அந்த ஒரு விளக்க அகல் விளக்கை ஏற்றி வச்சது இன்னைக்கு வந்து அப்படி அப்படி அவ்வளோ அழகாக எரியுது. ஒரு இயக்குனர் வந்துக்கு பெரிய ரஜினி படம்லாம் கிடைச்ச பிறகு, காசு கிடைச்ச பிறகு கல்யாண மண்டபம் கட்டலாம், ஸ்டுடியோ கட்டலாம், கொடைக்கானலில் இடம் வாங்கலாம், என்ன வேணால் செய்யலாம். ஆனால் ஒரு லைப்ரரி துவக்கணும் கூகை எவ்வளோ பெரிய விஷயம். நான்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தப்ப, அஸ்னேட்டராக இருந்தப்ப எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் இருக்கிறப்ப ஆயிரத்தி இரநூறுவாய்க்கும் புக்கு வாங்கி வீட்டில் வாங்கி படிப்பேன். எந்த புக்கு கடை இப்போ லைப்ரரியில் பார்த்தா நம்ம விரும்புகிற புஸ்தகம் லைப்ரரியில் இருக்காது. நான் வாங்கணும்னு நினைக்கிற புஸ்தகம் விலை அதிகமாக இருக்கும். இப்படி ஒரு காலகட்டத்தில் நான் நைன்டி டூ நைன்டி த்ரீல ஒவ்வொரு புக் ஃபேருக்கும் போய் இந்த புக்கை வாங்க முடியாதான்னு ஏங்கிக்கிட்டு இருப்பேன். இப்போ ஓரளவுக்கு வாங்க முடிகிற காலம். ஆனால் உதவி இயக்குனராக இருப்பவர்களுக்கு எந்த புஸ்தகத்தை படிக்கணும், எந்த புஸ்தகத்தை படிக்கக்கூடாது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு தெரியாத ஒரு காலகட்டம். ஆக்சுவலாக என் கையில் தாவரங்கள் உரையாடல் வந்து சேருவதற்கு அவ்வளோ நாள் ஆச்சு, என் கையில் ரப்பர் வந்து சேருவதற்கு அவ்வளோ நாள் ஆச்சு இப்படின்னு நான் சொல்லிகிட்டே போவேன். நான் வந்து அவ்வளோ அந்த அந்த நவீன இலக்கியத்தினுடைய முதல் சரடனை என் கையில் பற்றுவதற்கு அத்தனை நாள் ஆச்சு. கணையாலை வாங்குவதற்கு நான் விருதுநகர்லேருந்து மதுரை வந்து டிராவல் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த காலகட்டத்திலிருந்து ஒரு கூகை லைப்ரரியை துறந்து இன்னைக்கு வந்து நான் வந்து அந்த அந்த ரோடு வழியாக தான் தினமும் போகிறேன். ஆக்சுவலாக என்னோடய ஆஃபீஸிலிருந்து நான் கடந்து செல்கிற பாதை அது. அங்கே பார்க்குறப்ப அது ஒரு இயக்கமாக மாறி இருக்கிறது. இது ரொம்ப பெரிய விஷயம். ரெண்டாவது, தொடர்ந்து இசைக்கு ஒரு விழா நடத்துகிறாரு, திரைப்படத்துக்கு ஒரு விழா நடத்துகிறாரு. ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனக்கு ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு, ரஞ்சித்தை பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க அப்படிதான் தோணுச்சு. ரொம்ப மிக அன்போடு மேடையில் நிற்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியோடு நான் நிற்கிறேன். கவனமாக இந்த அரசியலை நம்ம படங்களில் சொல்லணுங்கிற கட்டாயமும் இருக்கிறது. லப்பட்டா லேடிஸ் ஆஸ்காருக்கு போகிறப்ப அதுக்கு எதிராக ஒரு குரலை கூட நம்ம வந்து எழுப்புற இடத்துல இருக்கணும். இப்போ வந்து விஸ்வா சொன்னாங்க, கொட்டுக்காளி வந்தப்போ எனக்கு அவ்வளோ வேதனையாக இருந்தது. அதுக்கு எதிராக ஒரு குரல் வந்தப்போ அது யார் பார்க்கணும் யார் பார்க்க வேணாங்கிறது ஒரு இயக்குனர் சொன்னப்போ எனக்கு வந்து அவ்வளோ கோபமாக இருந்துச்சு. ஸோ அது மாதிரி நம் எதிரான குரலை மிக கவனமாக பதிவு செய்ய வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி தமிழ் சினிமா மிகவும் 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 மோசமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறது. நான் ஒரு ப்ரொடியூசராக கட கடந்த லாஸ்ட் படம் நான் தான் ப்ரொடியூஸ் பண்ணேன் என் ஃப்ரெண்டோட சேர்ந்து. ஸோ இன்றைக்கி மேடையில் இருந்த ப்ரொடியூசர் எல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸ்னாப்சிஸ் கொடுத்தா ஓகே சொல்லிடுவாங்க, பைண்டட் ஸ்கிரிப்ட்லாம் கேட்க மாட்டாங்க அப்படிலாம் இல்லை. நானாக நெஞ்சு வலிக்க கதை சொல்லியிருக்கேங்க. ரெண்டரை மணிக்கு கதை சொல்ல வர சொல்லுவாங்க. நல்லா பிரியாணி சாப்பிட்டு பல்ல குத்திட்டு ஆ சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. கதை சொல்கிறதுக்காக போயிட்டு மதியத்துலேருந்தே சாப்பிடாம இருப்போம். அப்புறம் டீ சாப்பிட்டுட்டு நின்று கதை சொல்லிட்டு வெளியே வந்தால் வாந்தி வாந்தியாக வரும், டீ சாப்பிட முடியாது. இன்னமும் நரேஷன் கேட்டுடலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னமும் நெஞ்சு வலிக்க நரேஷன் சொல்கிற ஒரு இயக்குனராகத்தான் இந்த மேடையில் இருக்கிறேன். ஸோ இது மாதிரி குளோனிங், இங்கே மேடையில் இருந்த நாலு ப்ரொடியூசர் மாதிரி குளோனிங் பண்ணி ஒரு பத்தாயிரம் பேரை தமிழ் சினிமாக்குள்ளே இறக்க முடியும்னா தமிழ் சினிமா மலர்ச்சியாக மாற வேண்டிய காலகட்டம் வரும் நான் நம்புகிறேன். இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக், நம்மளுடைய ப்ரெசன்ஸ் எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறோம், எந்த கதை வயபிலிட்டியாக மாறுது இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி தினத்தந்தியில் நீங்கள் பேப்பர் எடுத்து பாருங்கள், வெள்ளிக்கிழமை பன்னெண்டு படத்தினுடைய குவார்டர் பேஜ் விளம்பரம் வருது. அதில் ஒரு விளம்பரம் மட்டும் ஒழுங்காக டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. மிச்ச படத்தை ஆடியன்ஸ் ஏன் போய் தேட்டரில் பார்க்கணும்? இப்படி ஒரு நிலைமை உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் இன்றைக்கி ரெண்டு தயாரிப்பாளர் சங்கங்களுக்குள்ள சண்டை, பெப்சி ஒத்துழைக்க மாட்டேங்குதுன்னு இன்றைக்கி வெளியே இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தா ஓடிடி வாங்க மாட்டேங்குது படத்தை, தேட்டருக்கு போனால் ஷோ நம்மளுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க, ஷோ கொடுக்கலைன்னா ஷோ கேன்சல் ஆகுது இப்படின்னு இங்கே இருக்கிற பிரச்சனை படம் எடுக்கவே விடாத அளவுக்கான பிரச்சனையில் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு ட்ரெய்லர் பார்த்தேன், பிரமாதமாக இருந்துச்சு எனக்கு. ட்ரெய்லர் பார்க்குறப்ப ஆ சே அவ்வளோ ஒரு சின்ன ஒரு சீனை காமிக்கிறப்பவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி சின்ன படங்கள் கொட்டுக்காளி போன்ற ஒரு அழகான ஒரு மலர் தொடர்ந்து மலரட்டும். என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.